ஸோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதிமுகவை பற்றி தான். முன்காலத்திலலாம் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்னு சொல்லி பலம் வாய்ந்த கட்சியாக இருந்த அதிமுக பாஜகவால் பாயடைஞ்சு போகுதுன்னு சொல்லி இப்போ இருக்கிற தலைவர் எடப்பாடியை வந்து பாஜகவை கழட்டி விட்டுட்டாரு. சரி, இப்போவாச்சு பலமாச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் தெரியல.
சொல்லுச்சு.
ஓபிஎஸ், சசிகலா, எடப்பாடி, தினகரன் சொல்லி நாளா பிரிஞ்சிருந்தாலும் இப்போ தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர் வந்து எடப்பாடி தான். என்னதான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியா இருந்தாலும் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக கவர்மெண்ட் வந்து அதிமுக ஆட்சியை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அவங்களோட தவறுகளை வந்து கடுமையாக சுட்டி காட்டினாங்க. ஆனால் இப்போ திமுக ஆட்சியில் இருக்கும்போது எதிர்கட்சி தலைவராக இருக்க எடப்பாடி வந்து திமுகவோட தவறுகளை வந்து சுட்டி காட்டுறாருன்னா ஏதோ ஓரளவுக்கு சுட்டி காட்டுறாரு. ஆனால் தமிழ்நாட்டு ஊடகம் என்ன பண்ணுதுன்னா எடப்பாடிகிட்ட போயிட்டு நீங்கள் பாஜக கூட திரும்ப கூட்டணி வைப்பீங்களா, நீங்கள் அவங்க கூட கூட்டணி வைப்பீங்களா, நீங்கள் இவங்க கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க.
ஒருவேளை இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ?
இதுலயே இவர் வந்து பாதி காலத்தை வந்து ஓட்டிடுறாரு. இதுல அவர் எப்படி மக்களோட பிரச்சனையை பேசுவாரு, மக்களை பத்தி பேசுவாரு? அதனால அரசியல்வாதிங்க பாலிடிக்ஸ் பண்ணலாம், ஆனா உண்மையை சொல்ற ஊடகங்கள் வந்து பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது.
எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.